தையிட்டி விகாரை வழக்கு சந்தேக நபர்களுக்கு சொந்த பிணை. ஜோன்சன் பெர்னாண்டோவும் அவரது மகனும் கைது. ரிசாட் பதியுதீன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலை. ஜனநாயக கட்சி என்ற ரீதியில் விமர்சனங்களை முன்வைக்கலாம், விமர்சனமே வளர்ச்சிக்கு காரணம், சாணக்கியன். தையிட்டி காணி உரிமையாளர்கள் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலின் பிரகாரம் செயற்படாது பொறுமை காக்க வேண்டும், நீதியமைச்சர் தெரிவிப்பு. மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாத சுமை, அரசின் செயற்பாடுகள் குறித்து மஹிந்த ராஜபக்ச அதிருப்தி. புதிய முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியாத நிலையில் அனுர அரசு, நாமல் குற்றச்சாட்டு. திஸ்ஸ விகாரை இடித்தளிக்க இடமளியோம், காணிகளையும் விடுவிக்க முடியாது, ஞானக்க வக்கும்புர. தனிப்பட்ட கொள்கைகளை பொது கொள்கையாக மாற்றுவது ஆபத்தானது, சம்பிக்க ரணவக்க. தற்போதைய அரசாங்கத்தின் நிர்வாகம் மற்றும் கொள்கை ரீதியான தீர்மானங்கள் குறித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்தவர் நாட்டின் தற்போதைய நிலைமை மிகவும் பயங்கரமாக தோன்றுவதாக குறிப்பிட்டார். விசேடமாக அரசாங்கம் தற்போது கல்வித்துறையையும் சீர்குலைத்துள்ளதாக குற்றம் சுமத்தியவர் நாட்டின் அனைத்து துறைகளும் வீழ்ச்சியடைந்து வருவதாக தெரிவித்தார். அரசாங்க தரப்பினர் கடினமாக உழைப்பதாக கூறிக்கொண்டாலும் நடைமுறையில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் அதிகரித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை அரசாங்கத்தின் மின்கட்டண அதிகரிப்பு திட்டம் குறித்து வினவிய போது அது பொதுமக்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சுமை என அவர் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என பல தரப்பினரால் முன்வைக்கப்படும் கோரிக்கைகள் குறித்து ஊடகவியலாளர்கள் வினவிய போது அது பற்றி தான் எவ்வித கருத்தையும் கூற விரும்பவில்லை என தெரிவித்து அந்த பதிலை தவிர்த்துக் கொண்டார். நாட்டின் தேசிய சொத்துக்களை விற்பனை செய்யும் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு மக்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு நிலவுவதாகவும் அது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தையிட்டில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வேலன் சுவாமிகள் உட்பட 15 பேருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வேலன் சுவாமி உட்பட முன்னர் கைதான ஐவர் மற்றும் அவர்களுக்கு மேலதிகமாக அழைப்பாணை விடுக்கப்பட்டவர்களும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். அவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, S Srikanth உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தது. அமைதி வழி போராட்டங்களுக்கு இலங்கை அரசியலமைப்பிலும் தீர்க்கப்பட்ட வழக்குகளின் ஊடாகவும் உரித்துக்கள் வழங்கப்பட்டுள்ளமையை இன்றைய விசாரணையின் போது நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஊடகங்களுக்கு தெரிவித்தார். ஜனநாயக உரிமையை பாவித்து முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களுக்கு 106ஆம் பிரிவின் கீழ் போலீசாரால் வழக்கு தொடர முடியாது என்பதையும் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக அவர் குறிப்பிட்டார். எனவே இதனை அடிப்படையாக கொண்டு குறித்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என கோரியதாக MA Sumanthiran தெரிவித்தார். இந்நிலையில் இருதரப்பு வாதங்களையும் கருத்தில் கொண்ட நீதவான் சந்தேக நபர்களை சொந்த பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். அத்துடன் இந்த வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீண்டும் அழைக்குமாறும் மல்லாகம் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
போராடிய எங்களுடைய வழக்குகள் எடுக்கப்பட்டன. ஏற்கனவே எங்களுடைய அதாவது ஏற்கனவே நாங்கள் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராடியமைக்காக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் 26ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே நாங்கள் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தோம். அந்த வழக்கு மீள எடுக்கப்பட்டு ஆராயப்பட்டது. அந்த வழக்கு இன்றைய தினம் மீள எடுக்கப்பட்டு ஆராயப்பட்டது. 26ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருந்த போதும் இன்றைய தினமே ஆராயப்பட்டது. இதை காட்டிலும் மேலதிகமான ஒரு வழக்காக பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் ஏனையோர்களுக்கும் எங்களையும் உள்ளடக்கியதாக ஒரு குற்றப்பத்திரிகை ஒன்றையும் போலீசார் தாக்கல் செய்திருந்தார்கள். போலீசார் நாங்கள் நீதிமன்ற உத்தரவை மீறியதாகவும் அதே சமயம் நல்லிணக்கம், அமைதி, சமாதானத்துக்கு பங்கம் விளைவித்ததாகவும் கூறி எங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். எங்கள் மீது குற்றங்களை அடுக்கி இருந்தார்கள். அந்த நிலைமையிலே எங்கள் சார்பாக ஆஜரான சட்டத்தரணிகள், முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த இடத்திலே நாங்கள் அமைதிக்கு பங்கம் விளைவிக்கவில்லை என்றும் இது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போராட்டம் என்பதை சுட்டிக்காட்டியதுடன் போலீசாரே இந்த இடத்திலே சட்டம் ஒழுங்கை மீறினார்கள் என்றும் அவர்களுக்கு எதிராகவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். இதேவேளை இருதரப்பினுடைய வாத பிரதிவாதங்களையும் ஆராய்ந்த கௌரவ நீதிமன்றம் எங்களை சொந்த பிணையிலே செல்வதற்கு அனுமதித்து 50,000 ரூபாய் பெறுமதியான சொந்த பிணையில் ஒரு வழக்கிலும் மேலதிகமான இன்னொரு வழக்கிலும் சொந்த பிணையிலும் செல்வதற்கு அனுமதித்தது. இதேவேளை மேலும் சிலருக்கு 3 வழக்குகளும் காணப்படுகின்றன. எனக்கு 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே சட்டவிரோத விகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை என்பது தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு ஜனநாயக நாட்டிலே ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஒன்றொன்று. அதற்கு போலீசார் துணையாக இருந்திருக்க வேண்டுமே தவிர அதற்கு எதிராக இருந்திருக்க முடியாது என்றும் கௌரவ நீதிமன்றத்திலே முன்வைக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே இந்த வழக்கு எதிர்வரும் மாசி மாதம் 26ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் சொந்த பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த கடந்த காலத்திலிருந்து நாங்கள் எதிர்கொண்டு வருகின்ற நிலைமையிலே வைத்தியசாலையிலே நானும் திரு மதிப்புக்குரிய வேலன் சுவாமிகள் அவர்களும் அனுமதிக்கப்பட்டு எங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகள் தொடர்பாக சிகிச்சை பெற்றிருக்கின்றோம். அந்த விடயங்களும் அங்கே சமர்ப்பணம் செய்யப்பட்டன.
முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குறித்த பிரிவில் இன்று காலை முன்னிலையான நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சருடன் அவரது இளைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளார். சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியொன்றை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ இன்று நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் வழங்கலின் பின்னர் அவரும் அவரது இளைய மகனும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட அழைப்பிற்கிணங்க இன்று காலை அங்கு முன்னிலையாகியுள்ளார். கடந்த அரசாங்க காலத்தில் விவசாய அமைச்சின் செயற்பாடுகளுக்காக ராஜகிரிய பகுதியில் வாடகை அடிப்படையில் கட்டிடம் ஒன்றை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. அந்த சம்பவம் தொடர்பில் அப்போதைய அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் ரிசாத் பதியுதீனிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காகவே அவர் இன்று அழைக்கப்பட்டிருந்தார். அதன்படி அவர் இன்று காலை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. விமர்சனம் இல்லாவிட்டால் நாம் வளர முடியாது. கட்சியின் சில உறுப்பினர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடலாம். ஆனால் உறுப்பினர்களிடம் நாம் இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்த்துக் கொள்ளச் சொல்லியுள்ளோம். இது ஜனநாயக கட்சி என்ற ரீதியில் விமர்சனங்களை முன்வைப்பதற்கு அனைவருக்கும் உரிமையுண்டு. நேற்றைய அரசியல் குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தொடர்பில் எவ்வித கருத்துக்களும் தெரிவிக்கப்படவில்லை என இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளை தொகுதி கிளை உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள், உபதலைவர்கள், வாலிப முன்னணி போன்றவற்றின் உறுப்பினர்களுடனான கலந்துரையாடல் மட்டக்களப்பு உப்போடையில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கலந்துரையாடப்பட்ட விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய நிலையில் முகநூல்களில் பரப்பப்படுகின்ற கட்சிக்கு எதிரான கருத்துக்கள் தொடர்பில் மாவட்ட தலைவரால் இவற்றை கட்டுப்படுத்த முடியாது. திட்டமிட்ட ஒரு குழுவினரால் இச்செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது. ஆனால் அரியநேத்திரன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டமை தொடர்பாக மீண்டும் அறிவித்தல் கடிதம் மாவட்ட கிளையினூடாக அனுப்புவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொதுவான நிகழ்வுகளுக்கு அவர் வரலாம், போகலாம், அதை பற்றி எதுவும் இல்லை. ஆனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் என்ற அடிப்படையிலேயே அவர் கருதப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அரியநேத்திரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டமை தொடர்பாக அவருக்கு கடிதம் கிடைக்கவில்லை என்ற கதையெல்லாம் பரவுகின்றது. அது அவ்வாறல்ல. ஒரு வருடத்திற்கு மேலாக நீக்கப்பட்டு விட்டார். மட்டக்களப்பு கட்சி உறுப்பினர்கள் என்ற வகையில் கட்சியின் தீர்மானமே எமக்கு முக்கியம். இதனை வைத்துக் கொண்டு சிலர் அரசியல் குழப்பங்களை கட்சிக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்றார்கள். கட்சியின் நிகழ்வுகளுக்கு அவர் வந்து போகலாம். அவரை தடுப்பதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் கட்சியினால் தயார்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பால் சென்று அவரை அழைத்து கௌரவப்படுத்த முயற்சி எடுத்ததாக சிலர் கருதுகின்றார்கள். எனவே இனிவரும் காலங்களில் இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் தொடர்பாக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக விசாரிக்க ஐக்கிய ராச்சியத்திற்கு பயணம் செய்த சிஐடி குழு நடத்திய மேலதிக விசாரணைகள் குறித்த தகவல்களை சமர்ப்பிக்க குற்றப்புலனாய்வுத்துறை கோரப்பட்டுள்ளது. சண்டே டைம்ஸ் பத்திரிகையின்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 16.6 மில்லியன் முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் விசாரணையின் ஒரு பகுதியாக லண்டனுக்கு பயணம் செய்த சிஐடி குழு நடத்திய மேலதிக விசாரணைகளின் பகுதிகளை சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபர் சிஐடிக்கு அறிவித்தார். துணை சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா கையொப்பமிட்ட கடிதம் மூலம் சட்டமா அதிபர் சிஐடி இயக்குநரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றவியல் விவகாரங்களில் பரஸ்பர உதவி சட்ட விதிகளின் கீழ் பரஸ்பர சட்ட உதவிக்காக இங்கிலாந்து அதிகாரிகளிடம் கோரிக்கை வைக்க உள்ளதாக சட்டமா அதிபர் முன்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். ஆவணங்களை தொகுப்பதில் உதவுவதற்காக விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் அறிக்கை அளிக்குமாறு அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர் அவ்வாறு செய்யவில்லை என்று அட்டர்னி ஜெனரல் தனது கடிதத்தில் குறிப்பிடுகிறார். இங்கிலாந்து அதிகாரிகளிடமிருந்து பரஸ்பர சட்ட உதவி பெறாமல் சிஐடி குழு லண்டனுக்கு பயணம் செய்ததையும் அந்த கடிதம் சுட்டிக்காட்டுகிறது. தையிட்டி தேச விகாரை மற்றும் அங்குள்ள மக்களின் காணிகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு மிக விரைவில் தீர்வு காணப்படும் என்று உறுதியளிக்கின்றோம். எனவே காணி உரிமையாளர்கள் அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலின் பிரகாரம் செயற்படாது பொறுமை காக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம் என நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தையிட்டியை வைத்து அரசியல் ஆதாயம் தேடும் நோக்கம் எமக்கு கிடையாது. தமிழ் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினரும் இந்த விவகாரத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதை நிறுத்த வேண்டும். இது தையிட்டி காணி உரிமையாளர்களுக்கும் திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதிக்கும் இடையிலான பிரச்சினை. இதில் வேறு தரப்பினர் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த பிரச்சினைக்கு மேற்படி இரு தரப்புகளும் பேச்சு நடத்தி தீர்வு காண வேண்டும். இது இலகுவான காரியம். எமது அரசு இந்த விடயத்தில் ஆழ்ந்த கரிசனை செலுத்தியுள்ளது. இரு தரப்புகளும் இணக்கத்திற்கு வருவதற்கான வழிவகைகளை அரசின் விசாரணை குழு செய்யும். எனவே தையிட்டி திஸ்ஸ விகாரை மற்றும் அங்குள்ள மக்களின் காணிகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு மிக விரைவில் தீர்வு காணப்படும் என்று உறுதியளிக்கின்றோம். இந்த விவகாரத்தில் வேறு தரப்பினர் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அதேவேளை தையிட்டி காணி உரிமையாளர்கள் பொறுமை காக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலின் பிரகாரம் காணி உரிமையாளர்கள் செயற்படக்கூடாது என்றார். முந்தைய அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கைகளை விமர்சித்தவர்கள் இன்று அதே கொள்கைகளையே அதிக ஆர்வத்துடன் அமல்படுத்துவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடந்த விசேட நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கம் வரிகளை அதிகரிப்பதில் காட்டும் ஆர்வத்தை மக்களின் வருமானத்தை உயர்த்துவதிலோ அல்லது சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை பலப்படுத்துவதிலோ காட்டவில்லை. மாறாக இத்தகைய நிதி கொள்கைகளால் புதிய முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதோடு ஏற்கனவே நாட்டில் உள்ள முதலீட்டாளர்களும் வெளியேறி வருவதாக அவர் கவலை வெளியிட்டார். பாட புத்தகங்களை அச்சிடுவதில் கூட அரசாங்கம் முறையான திட்டமிடல் இன்றி செயற்படுவதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் பதவி விலகுவது அரசாங்கத்தின் பலவீனத்தையே காட்டுவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் மத விழுமியங்களை புறக்கணித்து மேலத்தைய நாடுகளின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் அரசாங்கம் செயற்பட்டால் அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என எச்சரித்தார். அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதாகவும் போலீஸ் மற்றும் சட்டத்துறையை பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரை முடக்க அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். முதலீடுகள் மற்றும் அபிவிருத்திகள் தடைப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி தனது குழுவுடன் இணைந்து பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முறையான திட்டங்களை முன்வைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். தற்போதைய அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியதன் மூலம் நாட்டு மக்களை ஏமாற்றியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.
யாழ் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை அகற்ற ஒருபோதும் இடமளியோம் என்று srilanka பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான ஞானக்க வக்கும்புர தெரிவித்தார். அதேவேளை திஸ்ஸ விகாரை சுற்றியுள்ள காணிகள் விகாரைக்கு சொந்தமானவை என்றும் அந்த காணிகளை விடுவிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளில் விகாரை அமைந்துள்ள காணியை தவிர ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என்று காணி உரிமையாளர்களுடன் அண்மையில் நடத்திய கலந்துரையாடலின் போது யாழ்ப்பாண மாவட்ட செயலர் உறுதியளித்திருந்தார். எனினும் இது தங்கள் போராட்டத்தை மலினப்படுத்தி தங்களை ஏமாற்றும் அரசின் திட்டம் என்றும் காணிகளை முழுமையாக விடுவிக்கும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என்றும் நேற்று முன்தினம் தையிட்டில் நடைபெற்ற போராட்டத்தின் போது காணி உரிமையாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதேவேளை மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைப்பதில் எதற்காக கட்டம் கட்டமாக நடவடிக்கை இடம்பெற வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருந்த நயினாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி நவத்துக்கள பதுமகீர்த்தி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள ஒரு குறிப்பிட்ட மிகச்சிறிய பகுதியை எடுத்துக்கொண்டு ஏனைய பகுதிகள் அனைத்தும் ஒரே தடவையில் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்றும் வலியுறுத்தியிருந்தார். இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே srilanka பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான ஞானக்க வக்கும்புர மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை என்பது தமிழ் மக்களுக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் தெரியாது. தையிட்டி திஸ்ஸ விகாரையில் எவரும் கை வைக்க முடியாது. அதை அகற்ற ஒருபோதும் இடமளியோம். திஸ்ஸ விகாரையை சுற்றியுள்ள காணிகள் விகாரைக்கு சொந்தமானவை. அந்த காணிகளை அரசு விடுவிக்க கூடாது. அதேவேளை தையிட்டி விகாரை விடயம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாராதிபதிகள் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். அவர்கள் தனிப்பட்ட ரீதியில் கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்றார். ஊர்காவற்றுறை யாழ்ப்பாணம் பகுதிகளுக்கிடையே சேவையில் ஈடுபடும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மது போதையில் பேருந்தை செலுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைதானது யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை வீதியின் அல்லைப்பட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஊர்காவற்றுறை யாழ்ப்பாணம் இடையிலான சேவையை முன்னெடுக்கும் வழித்தடம் 777 இலக்க பேருந்தை செலுத்திச் சென்ற சாரதியை குறித்த சம்பவத்தின் போது கைதாகியுள்ளார். அதிகளவான பயணிகளுடன் நேற்று மாலை 4 மணியளவில் குறித்த அரச பேருந்து அதிவேகத்தில் பயணிப்பதை அவதானித்த ஊர்காவற்றுறை போக்குவரத்து பொறுப்பதிகாரி சமன்குமார தலைமையிலான போலீஸ் குழுவினர் பேருந்தை வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். சோதனையின் போது சாரதியிடம் சாரதி அனுமதி பத்திரம் இருந்திருக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் மது அருந்தியதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து சாரதியை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்தியமை மற்றும் மது போதையில் வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட காரணங்களுக்காக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வெளிநாடு மற்றும் இலங்கையின் பல பகுதிகளிலிருந்து அதிகளவு சுற்றுலா பயணிகள் யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரைக்கு வருகின்றனர். ஆனாலும் இந்த கடற்கரையானது பாதுகாப்பின்றி காணப்படுவதனால் கடல் பரப்புக்குள் இறங்க வேண்டாம் என வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகள் அறிவித்த போதிலும் அதனை பொறுப்பெடுக்காமல் கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகள் கடலுக்குள் இறங்கி நீராடுகின்றனர். நேற்று அதிகளவான சுற்றுலாவாசிகள் மதுபோதையில் கடலின் ஆழமான பகுதிகளுக்குள் சென்று நீராடி புகைப்படங்கள் எடுத்துள்ளனர். இதனை அவதானித்த ஊர் மக்கள் கடலின் தன்மை தொடர்பாக அவர்களுக்கு கூறிய போதும் அதனை செவிமடுக்காமல் நீராடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் யுகதீசிடம் அறிவித்த போது அவர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து கடலுக்குள் இறங்க வேண்டாம் என சுற்றுலாவாசிகளிடம் கூறிச் சென்றுள்ளார். வடமராட்சி கிழக்கு கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகளை உங்கள் கவனத்திற்கு மாரிக்காலம் என்று அழைக்கப்படும் கார்த்திகை மார்கழி மாதங்களில் கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதனால் இந்த பகுதியில் கடலுக்குள் நீராடுபவர்கள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. போலீசார் மற்றும் கடற்றொழில் அமைச்சருடன் கலந்தாலோசித்துவிட்டு கார்த்திகை மார்கழி தை மாதங்களில் கடலில் இறங்குவதற்கு தடை விதிக்கப்படும். தாளையடி கடற்கரை பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக நாங்கள் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றோம். 2 பாதுகாவலர்கள் பணியமர்த்தப்படுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். தாளையடி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு செயற்படுமாறும் பாதுகாப்பு கருதி புகைப்படங்கள் எடுக்கும் போது ஆழமான பகுதிகளுக்குள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு சிலாபத்தை பகுதியில் 12 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஆரம்பகட்ட புலனாய்வு விசாரணையை நடத்திய நிபுணர்கள் குழுவின் இடைக்கால அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 3 அம்ச பரிந்துரைகளுடன் குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் பத்திரன தெரிவித்தார். அதன்படி சம்பவத்தின் போது மருத்துவமனை அறிக்கையில் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கலாம் என கருதும் பட்சத்தில் அது தொடர்பில் காவல்துறையில் முறைப்பாடு செய்யுமாறு நிபுணர்கள் குழு பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் அவசர சிகிச்சை பிரிவில் குறித்த நேரத்தில் கடமையில் இருந்த தாதி உத்தியோகத்தரை சாதாரண நோயாளர் விடுதிக்கு மாற்றுமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள மருத்துவரை தனியாக செயற்பட விடாது மற்றொருவரின் கண்காணிப்பின் கீழ் செயற்படுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நிபுணர்கள் குழு பரிந்துரைத்துள்ளது. இந்த பரிந்துரைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கை எதிர்வரும் ஒரு வார காலத்திற்குள் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்தார். முழுமையான அறிக்கை கிடைத்ததன் பின்னரே முறைமைசார் விசாரணைக்காக பணிப்புரைகளை விடுவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த மாதம் 21ஆம் தேதி உணவு ஒவ்வாமை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 12 வயது சிறுமி உயிரிழந்தார். சிறுமிக்கு உரிய முறையில் மருத்துவம் வழங்கப்படவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் நிபுணர்கள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ஊழியர் சேமலாப நிதி பங்களிப்புகளை சரியாக செலுத்தாத நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்காக தொழிலாளர் துறையின் இணையவழி முறைப்பாட்டு மேலாண்மை அமைப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சின் செயலாளர் SM Piyatissa குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஊழியர்கள் தற்போது தொழிலாளர் துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக நேரடியாக முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். இதற்கமைய தொடர்பு விவரங்களை வழங்கும் நபர்களுக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து உடனுக்குடன் அறிவிக்கப்படும் என ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தவறு இழைக்கும் நிறுவனங்களுக்கு முதலில் முறையான அறிவித்தல் அனுப்பப்படுவதுடன் பின்னர் நிறுவன பிரதிநிதிகளுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி நிலுவைத் தொகையை மீட்க அதிகாரிகள் முயற்சிப்பார்கள் என தொழில் அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பின்னரும் நிறுவனங்கள் நிதி செலுத்த தவறினால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அபராதத்துடன் கூடிய நிலுவைத் தொகை வசூலிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 22,450 நிறுவனங்கள் ஊழியர் சேமலாப நிதியை செலுத்தியதில் தவறு இழைத்துள்ளதாக நிதியமைச்சு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இவற்றின் மொத்த நிலுவைத் தொகை சுமார் 3498 கோடி ரூபாவுக்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. 1958ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஊழியர் சேமலாப நிதிய சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இது இலங்கையின் மிகப்பெரிய சமூக பாதுகாப்பு திட்டமாகும். சட்டத்தின்படி ஊழியர்கள் தங்கள் மாத வருமானத்தில் குறைந்தபட்சம் 8% பங்களிக்க வேண்டும். அதேவேளை முதலாளிகள் 12% பங்களிக்க வேண்டும். 2024 இறுதி நிலவரப்படி இந்த நிதியத்தின் சொத்து மதிப்பு 4.4 டிரில்லியன் ரூபாயாகும். ஓய்வூதிய கால ஆதரவு மட்டுமின்றி வீட்டுக்கடன் உத்தரவாதம், மருத்துவம் மற்றும் வீட்டு தேவைகளுக்காக ஒரு பகுதியை திரும்பப் பெறும் வசதிகளையும் இது வழங்குகின்றது. தனிப்பட்ட கொள்கைகள், கோட்பாடுகள் மற்றும் பாலியல் விருப்பங்களை அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி தேசிய சமூக கொள்கையாக மாற்ற முயற்சிப்பது மிகவும் பயங்கரமான ஒரு நிலைமை என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது கொள்கை துஷ்பிரயோகமாகவே நோக்கப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாடசாலை புத்தகங்களில் உள்ளடக்கம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகள் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தனியொரு நபரின் பாலியல் விருப்பு வெறுப்பு குறித்து விமர்சனம் செய்யவோ அல்லது அவர்களை அவதூறு செய்யவோ தான் தயாரில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் வரலாற்றில் ஓரின சேர்க்கை விருப்புடைய பிரதமர்கள், கல்வி அமைச்சர்கள் பதவி வகித்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அவை தங்களது தனிப்பட்ட கொள்கையாகவே இருக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு அதிகாரம் மற்றும் அரசு சொத்துக்களை பயன்படுத்தி தனது தனிப்பட்ட கொள்கைகளை அமலாக்க முயற்சிப்பது ஒரு துஷ்பிரயோகமாகவே கருதப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான கொள்கை ரீதியான துஷ்பிரயோகங்களை செய்ய வேண்டாம் என அரசாங்கத்தை கோருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை கல்வித்துறையில் மாற்றங்களை செய்வதற்கு திறமை இல்லை எனவும் அதனால் அந்த விடயத்தை எதிர்கால அரசாங்கங்களிடம் பொறுப்பு கொடுத்துவிட்டு நாட்டில் தற்போது நிலவும் நெருக்கடி நிலைமைகளுக்கு தீர்வு காண ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் கூடுதல் முனைப்பு காட்ட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வெனிசுலாவை ஆக்கிரமிப்பதற்கான அமெரிக்காவின் நடவடிக்கை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். அமெரிக்காவின் இத்தகைய நடவடிக்கைகளை நியாயப்படுத்த முடியாது. இது தொடர்ந்தால் எந்த நாடும் விருப்பப்படி மற்றொரு நாடு மீது படையெடுக்கலாம் என்று அவர் தெரிவித்தார். இருப்பினும் வெனிசுலாவின் உள்நாட்டு பிரச்சினைகள் தற்போது நெருக்கடிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். வெனிசுலா தீவிர சீர்திருத்தங்களில் கவனம் செலுத்தியிருக்கக் கூடாது என்று அவர் தெரிவித்தார். மாறாக கடுமையான சோசலிசத்தை விட சமூக ஜனநாயகத்தை கடைபிடிக்கும் சீனா போன்ற நாடுகள் எடுத்த பாதையை அது பின்பற்றியிருக்க வேண்டும். நிலையற்ற தன்மை மற்றும் வெளிப்புற தலையீட்டை தவிர்க்க சமநிலையான பொருளாதார மற்றும் அரசியல் சீர்திருத்தங்கள் அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். மேற்படுத்திய குழு ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. இதன்போது உணவகத்தில் இருந்த மக்களை தாக்கி பொருட்களை திருடியதாக கூறப்படும் 3 பெண்கள் உட்பட 8 பேரை கைது செய்துள்ளதாக மோதர போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் பயன்படுத்திய ஒரு கார் மற்றும் பணப்பையை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் மோதர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.